ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் IBC Tamil பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் 19 முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய நாளில் முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்காரனுடைய கைது நடவடிக்கை இடம்பெற்றிருக்கின்றது. அதே போன்று செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகளுக்காக 2 கோடி ரூபாய் நிதிக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது என்ற விடயம் என்று பேசுபொருளை ஒன்று பண்ணியிருக்கின்றது. இதையும் தாண்டி புலம்பெயர்ந்தோருக்காக கடற்படை தளபதிகள் வேட்டையாடப்படுகின்றார்கள் என்ற ஒரு விடயத்தில் நாமல் ராஜபக்ஷ ஆவேச நிலையில் இருக்கின்ற என்னும் ஒரு நகர்வையும் பார்க்கின்றோம். அதையும் தாண்டி குற்றவாளிகள் அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் இந்த செவ்வந்தியினுடைய நகர்வுகள் சார்ந்து அந்த குற்றத்துக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்களை அரசாங்கம் அம்பலப்படுத்த வேண்டும் என்பதிலையும் நாமல் ராஜபக்ச பலதரப்பட்ட விடயங்களை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ற விடயத்தை முன்வைத்திருந்தார். இவைகள் சார்ந்து நாங்கள் பார்க்க போகின்றோம். முன்னாள் தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார இன்றைய தினம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டிருந்தார். இஸ்ரேலில் விவசாய வேலைகளுக்காக இலங்கை தொழிலாளர்களை அனுப்புவதில் நடந்ததாக கூறப்படுகின்ற முறைகேடுகள் தொடர்பான விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் அளிப்பதற்காக இன்றைய தினம் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையகத்தில் முன்னிலையான போது அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறித்த விடயத்தை களத்தில் இருக்கும் பல பேர் பார்த்ததாகவும் அந்த செய்தியாளர் இந்த விடயத்தை உறுதிப்படுத்தியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தாலும் முன்னாள் தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்காரர் இன்றைய தினம் வாக்குமூலம் வழங்குவதற்காக லஞ்ச அல்லது ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு முன்னிலையாகுவார் என்று சொல்லி அவர் சார்பாக வாதிடுகின்ற சட்டத்தரணி இன்று தெரிவித்திருந்த நிலையில் அவர் சென்றிருந்தார். அந்த வேளையில தான் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றிருக்கின்றது. இதேவேளை முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் மீதும் லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருப்பதை இங்கு நாம் சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி இலங்கையின் இரண்டாவது பெரிய புதைக்குழியான செம்மணி மனித புதைக்குழியில மேலும் 2 மாத அகழ்வு பணிகளுக்காக கோரப்பட்ட சுமார் 2 மில்லியன் ரூபாய் நிதியை நீதியமைச்சு வழங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. நிதி கிடைத்தாலும் தற்போது யாழ்ப்பாண செம்மணி சிந்துபாத்தி இந்துமையான மனித புதைக்குழி பிரதேசத்தில் பெய்து வருகின்ற மழை காரணமாக அடுத்த கட்ட அகழ்வாய்வு பணிகள் ஆரம்பிப்பது சாத்தியம் அல்ல என்ற விடயமும் அகழ்வாய்வு நிபுணர்கள் சொல்லியிருக்கிறார்கள். செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு கடந்த மாதம் 13ஆம் தேதி யாழ்ப்பாணம் நீதிபதி செல்வநாயகம் லெனின்குமார் முன்னிலையில் விசாரணைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. அகழ்வாய்வு பணிகளுக்காக கூறப்பட்ட 1.9 மில்லியன் ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளதாக காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தின் சட்டத்தரணி பூரணி ஜோசப் மரியநாயகம் வழக்கு விசாரணையின் பின்னர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். நீதிமன்ற நடவடிக்கைகள் முடிவடைந்த பின்னர் யாழ்ப்பாணம் நீதவான் செல்வநாயகம், லெனின்குமார், சட்டத்தரணிகள், காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலக அதிகாரிகள் மற்றும் அகழ்வாய்வு நிபுணர்களுடன் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியை பார்வையிட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அகழ்வாய்வு பணிக்கு பொறுப்பான நிபுணர்கள் அகழ்வாய்வு நடைபெறும் இடத்தில் சில இடங்களில் ஏற்கனவே மழை நீர் தேங்கி நிற்பதாகவும் இந்த நாட்களில் அந்த பகுதியில் மழை பெய்து வருவதனால் இந்த நேரத்தில் அகழ்வாய்வு பணிகளை ஆரம்பிக்க முடியாது என்றும் நீதவானிடம் சொல்லி இருந்தனர். இந்த நிலையில் குறித்த வழக்கை நவம்பர் மாதம் 3ஆம் தேதி அன்று மீண்டும் விசாரிக்க நீதவான் தீர்மானித்திருக்கின்றார். முன்னர் அங்கீகரிக்கப்பட்ட நிதியுடன் 45 நாட்களுக்கு மேலாக மேற்கொள்ளப்பட்ட இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு பணிகள் செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி அன்று பிற்பகல் நிறைவடைந்த நேரத்தில் 240 மனித எலும்பு கூடுகளில் ஒன்றை தவிர ஏனைய அனைத்தும் புதைகுழிகளிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தன. செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியிலிருந்து இதுவரை மீட்கப்பட்ட பிற பொருட்களில் குழந்தையின் பால் போத்தல், பொம்மை, சிறுவர்களுடைய காலணிகள் மற்றும் பாடசாலை பை ஆகியவை அடங்கும். இலங்கையில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய மனித புதைக்குழி மன்னார் சந்தோஷ மனித புதைக்குழி ஆகும். அங்கு 28 சிறுவர்கள் உட்பட 376 மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதையும் தாண்டி புலம்பெயர் மற்றும் சில பிற குழுக்களின் நலன்களுக்கு சேவை செய்ய அரசாங்கம் அரசியல் ரீதியாக மிகவும் இழிவான முறையில் செயற்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்திருக்கிறார். முன்னாள் கடற்படை தளபதியின் கைதை மேற்கோள் காட்டி ஊடக சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலகெதென்னவை கைது செய்வதில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் செயல்பட்ட விதத்தை குருநாகல் உயர் நீதிமன்ற நீதிபதி கடுமையாக விமர்சித்து பிணை வழங்கியதை தொடர்ந்து நாமலினுடைய இந்த அறிக்கை வெளியாகி இருந்தது. சந்தேக நபருக்கு எதிராக வழக்கு தொடர போதுமான ஆதாரங்கள் இல்லை என்று உயர் நீதிமன்றம் சந்தேக நபரை பிணையில் செல்ல நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். முன்னாள் கடற்படை தளபதியின் சமீபத்திய பிணை பரிசீலனையை நீதிமன்றம் சுட்டிக்காட்டியபடி காவல்துறை மற்றும் CID எவ்வாறு முறையற்ற விதத்தில் செயல்பட்டன என்பதை வெளிப்படுத்தியுள்ளதாக நாமல் கூறினார். தற்போது CIDயின் பொய்கள் மேலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் காவல்துறை அவமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். பயங்கரவாதத்தை தோற்கடிக்க தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்த நேர்மையான காவல்துறை மற்றும் இராணுவ அதிகாரிகளுக்கு ஏற்பட்ட தீங்கு மிகவும் கடுமையானது என்ற விடயத்தை நாமல் ராஜபக்ஷ சொல்லியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த நிலையில தான் புலம்பெயர்ந்தோர் மற்றும் சில பிற குழுக்களின் நலன்களுக்கு சேவை செய்ய அரசாங்கம் அரசியல் ரீதியாக மிகவும் இழிவான முறையில் செயல்படுகிறது என்ற ஒரு விடயத்தையும் தற்போது குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்திருக்கின்றார். இந்த குற்றச்சாட்டுகள் ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் செவ்வந்தியினுடைய கைது நடவடிக்கை, அவரை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான நகர்வு, ஸ்ரீலங்காவிலிருந்து 2 அதிகாரிகள் நேபாளத்துக்கு சென்றது அங்கே இருக்கக்கூடிய குழுக்களுக்கு உதவி செய்வதற்காக என்ற நகர்வு மிகப்பெரிய பேசு பொருளை உண்டு பண்ணி இருக்கின்றது. ஆகவே அதற்கு அந்த குற்றவாளிகளுக்கான சட்டம் என்பது கடுமையாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு அந்த குற்றத்துக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் எல்லாத்தையும் இந்த அரசாங்கம் அம்பலப்படுத்த வேண்டும் என்ற விடயத்தை வந்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முன்னணியினுடைய நாடாளுமன்ற நாமல் ராஜபக்ஷ இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். செவ்வந்தியை நேர்வாளத்தில் வைத்து கைது செய்ததாகவும் அவர் இலங்கைக்கு அழைத்து வர முயற்சிக்கப்பட்டு வருவதாகவும் ஊடகங்கள் நிறைய வருகிறது, நிறைய விடயங்கள் நிறைய செய்திகள் வெளியாக இருக்கின்றதை அவர் சொல்லியிருந்தார். செவ்வந்தியை நாட்டுக்கு அழைத்து வருவது நல்ல ஒரு விடயம் என்ற விடயத்தையும், திட்டமிட்ட குற்ற கும்பலின் பின்னணியில ஜார் இருக்கிறார்கள், அவருக்கு ஜாரெல்லாம் உடனடியாக செயல்படுகின்றார்கள் என்பது குறித்த இந்த நாடு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விடயத்தையும் அந்த தகவல்களை அரசாங்கம் அம்பலப்படுத்த வேண்டும் எனவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த அனைத்து விடயங்கள் தொடர்பிலும் பக்கசார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கடற்படை தளபதி நிசாந்த உலகிதென்ன கைது விவகாரம் போல் அழுத்தங்களுக்கு மத்தியில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படக்கூடாது என்ற விடயத்தையும் இங்கு முன்வைத்திருந்தார். நிசாந்த கைதின் போது அரசியல் தலையீடுகள் இடம்பெற்றதாக தாங்கள் கேள்விப்பட்டோம் என்ற விடயத்தையும் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பிரதானிகள் 2 போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கு போலி சாட்சிகளை அளிக்குமாறு அழுத்தம் கொடுத்திருக்கின்றார்கள் என்ற விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தாலும், இந்த குற்றவாளிகள் அனைவரும் இந்த அரசாங்க ஆட்சியில காலத்துல தான் நாட்டை விட்டு வெளியேறி இருந்தார்கள் என்ற விடயம் மிக முக்கியமானது. இந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் 17 போலி கடவுச்சீட்டுகள் தயாரிக்கப்பட்டதாக துறைசார் பிரதி அமைச்சர் ஒப்புக்கொண்டு இருக்கின்றார் என்ற விடயம் அங்கு சுட்டிக்காட்டி இருக்கிறார். அதே போன்று பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட 2 கொள்கலன்கள்ல போதைப்பொருள் இருந்ததாக அரசாங்கம் ஒப்புக்கொண்டிருப்பதாகவும் சொல்லி இருக்கின்றார். ஆகவே பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட கொள்கலங்கள்ல எவ்வாறான பொருட்கள் இருந்திருக்கும் என அவர் கேள்வி எழுப்பினார். அரசாங்கம் பக்கசார்பற்ற முறையில் விசாரணைகளை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற விடயத்தையும் நாமல் ராஜபக்ஷ கோரி இருக்கின்றார். ஆகவே எது எப்படி இருந்தாலும் தற்பொழுது அதிகளவிலான கைது நடவடிக்கைகள் என்பது இடம்பெறுகின்றது. டிரான் அலசுக்கான அடுத்த விசாரணைகளுக்கான அழைப்பு வந்திருக்கின்றது. ஆகவே இன்றைய தினம் சென்ற மனுஷ நாணயக்கார கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதைவிட முன்னர் பல பேர் கைது செய்யப்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பிள்ளையானுடைய கைது நடவடிக்கை யாவரும் அறிந்ததே. இன்னும் அவருக்கான பல விசாரணைகள் நகர்வுகள் அவருடைய விடயம் என்பது நகர்ந்து கொண்டு சென்று கொண்டே இருக்கிறது. அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அவருடைய சகாக்கள், அவரோட தொடர்பில் இருந்தவர்கள் என்று ஏராளமானவர்கள் மஹிந்த ராஜபக்ஷ விசாரணைகளுக்காக வர வேண்டும், மைத்ரிபால சிறிசேன, ரணில் கூட, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூட கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றிருந்ததை பார்த்திருந்தோம். ஆகவே இவ்வாறான ஒரு ஊழலற்ற இலங்கையை கொண்டு வர வேண்டும் என்பதில் NPP அரசாங்கம் ஒரு முழு மூச்சாக செயற்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இருப்பினும் பாரபட்சம் என்று செயற்படுகின்றார்களா என்கின்ற கேள்வியை எழுப்புகின்றார்கள். இன்னொரு பக்கம் பழிவாங்கல் இல்லாமல் பழிவாங்கலான செயற்பாடாக இது இருக்குமா இல்லையா என்கின்ற இன்னும் ஒரு கேள்விகளும் எழுந்திருக்கின்றது. ஆகவே எது எப்படி இருந்தாலும் நலன் சார்ந்தும் பழிவாங்கல்களற்றும் பாகுபாடு இன்றியும் ஒரு விடயத்தை சட்டத்தின் பிரகாரம் ஒரு கொள்கையின் ரீதியாக செய்வார்களாக இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுக்கும். ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் இந்த விசாரணைகளுக்கு பின்னால என்ன நடக்க போகின்றது. அதிலும் குறிப்பாக இந்த செவ்வந்தியினுடைய நகர்வு எப்படி செல்ல போகின்றது, இந்த கடற்படை தளபதிகள் பலர் வேட்டையாடப்படுகின்றார்கள் என்ற விடயத்தில் நாமல் ராஜபக்ஷ ஆவேசமான பல விஷயங்களை சொல்லி இருக்கிறார். ஆகவே இதனுடைய நகர்வு எப்படி இருக்க போகின்றது என்கின்ற பல விடயத்தை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.